மத்திய பட்ஜெட்டை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அதில் தயாநிதி மாறன் பேசிய காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, மக்களின் கவலை வலி அவருக்கு தெரியவில்லை. எங்கள் தலைவர் இருக்கின்றார். இங்கே இந்தியாவிற்கே சொன்னார், இன்னும் நிதி ஆயோக்கு, அதை பிளானிங் கமிஷன், அது இந்தியில பேரை மாத்திட்டாங்க. எது வந்தாலும் அவங்க இந்தியில பேரை மாத்திர. நான் ஏன் வரணும்? நீ எனக்கு அல்வா காட்டுவ, அல்வா கொடுப்ப. நான் வந்து உங்களுக்கு முடியாது. நீ தமிழ்நாட்டை மதி. இத்தனைக்கு பார்த்தா இன்றைக்கு சிறந்த மாநிலம் தொழில் இருந்தால் தமிழ்நாடு. இன்று படிப்புல சிறந்த மாநிலம் எதுனால் தமிழ்நாடு. வறுமை ஒழிப்பில சிறந்த மாநிலம் எதுனா தமிழ்நாடு. சிறந்த முதல்வர் யாருன்னா தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். இத்தனைக்கும் நீ ஒன்னும் 10 வருஷமா நீ ஒன்னும் தராம நாங்க
மத்திய பட்ஜெட்டை கண்டித்து திமுக தரப்பில் நடத்தப்பட்ட போராட்டத்தில் தயாநிதி மாறன் பேசிய காட்சிகளை பார்த்தோம்.
நம்ம படிக்கிறோமா?